ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சனிபகவான் வக்ரமாகிறார். இந்த வக்ர கதியில் வந்து சனிபகவானுடைய தடை வந்து உங்களுக்கு குறையும். அதனால் வந்து வேலையில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு வே போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி வந்து கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸு இல்லை வந்து போனஸ்ஸு இல்லை இன்க்ரிமெண்ட்டு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது. அவங்களுடைய ஒர்க்கு கேரியர் இது எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் வந்து எந்த வித முயற்சியும் பண்ணாமல் இருங்க. ஏழாம் மாதத்துலேருந்து நவம்பர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வேண்டிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒர்க் ரிலேட்டடான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் வந்து உத்திரட்டாய நட்சத்திரத்துலாம் இருக்கார். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் நீங்கள் ஏழாம் மாதம் வரைக்கும், அதாவது அவ்வளோ காலங்கள் வந்து உங்களுக்கு ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கு லோடு கூடும். அதே சமயம் அதுக்கு ஈக்குவலான ரெகக்னிஷனும் கிடைக்கும், கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலைக்கு மேலே உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள், உங்களுக்கு ஒர்க்கு ரிலேட்டடான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலைலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் அந்த காலகட்டங்களில் ஒர்க் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில மாற்றங்கள், கூட வேலை பார்க்குறவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய கான்ஃப்ளிக்ஸ். இப்போ கூட வேலை பார்க்குறவங்க வந்து நமக்கு வந்து என்ன பண்ணால் நம்ம அவங்க வந்து நம்மளை பற்றி ஏதாச்சும் இது பண்ணலாம், இல்லாட்டா நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் வேலை பார்த்ததை வந்து அவங்க தன்னுடைய வேலைன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அதாவது உங்க ஜூனியராக இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு மேலே அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆயிடலாம். இந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி மனசை சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்தளவில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சனி பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து அஞ்சாம் மாதம் பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் அவரே அக்டோபர் மாதம் வந்து நாலாம் இடத்துலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்களை ஏற்படும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவில் பார்த்தோம்னா சனி பகவான் சார் குரு பகவான் எகைன் பெயர்ச்சி ஆகி உச்ச குருவாக இருந்து அவர் சனி பகவானை பார்க்கறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வந்து பல விதங்களில் நன்மைகளாகவே இருக்கும். நான் இப்போ சொன்ன அந்த குழப்பங்களே இருந்தால் கூட பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய தடைகள் எதுவும் வராது. ஒரு பெரிய முன்னேற்றமான காலகட்டங்களாக இருக்கும் அந்த காலகட்டங்கள். ஸோ இதான் கேரியர் வைஸ் வந்து நீங்கள் உங்களுடைய ட்ராவல் இருக்க போகிறது. இதை வந்து நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது.